கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தனக்கு பிரியமான குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுவதாக நாம் வாசிக்கிறோம். நாமும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகள்தான். ஆகவேதான் நம்மை எல்லா தீமையினின்றும் அவர் நம்மை விலக்கி விடுவித்து ரட்சித்து பாதுகாத்து வந்ததினாலேதான் இந்த நாள் மட்டும் நம்முடைய திரி மங்கி போய் விடாதபடிக்கு, அணைந்து போகாதபடிக்கு அவருடைய சமூகத்திலே நாம் எரிந்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் அவருடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி, நாம் பங்குள்ளவர்களாய் மாறும்படி அவர் நம்மை பாதுகாத்து வருகிறார். நம்மை தேவன் எல்லா தீமைக்கும் விலக்கி விடுவிக்க அவர் போதுமானவர். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய நினைவுகளிலே தீமையான எண்ணங்கள் தோன்றாதபடி, தீமையான க கிரியைகளை நாம் செய்யாதபடி அவைகளை விட்டு நாம் விலகுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் பதினான்காம் வசனத்திலே அவனுக்கு விரோதமாய் தீமை செய்தவர்களை தன்னுடைய குமாரனுக்கு சுட்டி காட்டுகிறார். காட்டினதோடு மாத்திரமல்ல, இவர்களுக்கெல்லாம் நீ எச்சரிக்கையாயிரு என்று எச்சரிக்கிற எச்சரிக்கிறார். ஏனென்றால் நான் துன்பப்படும் பொழுது இவர்களெல்லாம் என்னை கைவிட்டார்கள், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்றார் என்று தொடர்ந்து அங்கு அவருக்கு சொல்லி கொண்டு வருவதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாய் எழும்பினவர்கள், நமக்கு தீமை செய்தவர்கள் உண்டு, தீங்கு செய்த காரியங்கள் உண்டு. ஆனால் அவைகளை எல்லாம் நாம் மறந்து தேவன் நமக்கு துணையாய் இருப்பதை நாம் அறிந்து தேவன் பட்சத்திலே தேவனுடைய வார்த்தையை நம்பி நிற்போம். தீமை செய்கிறவர்களை தேவன் பார்த்து கொள்வார். ஆகவே நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய பார்வையிலே, நம்முடைய கிரியைகளிலே நாம் தீமையை யோசிக்காதபடி, தீமையை செய்யாதபடி நன்மை செய்கிறவர்களாயிருப்போம். ஏனென்றால் உன் தீமை உன்னை தண்டிக்கும், உன் மாறுபாடு உன்னை கண்டிக்கும் என்று எரேமியா ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் தீமையை யோசிப்போமானால் அந்த தீமையே நம்மை தண்டிக்கிறதா இருக்கிறது. தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ என்று நீதிமொழியிலே வாசிக்கிறோம். நாம் தீமையை யோசித்தால் கூட அது நம்மை தவறான பாதைக்கு கொண்டு சென்றுவிடும். ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்திலே இருப்போமானால் நாம் இப்படிப்பட்ட தீமைகளை வெறுக்கிற மனப்பக்குவம் நமக்குள்ளாய் வரும். நீதிமொழி பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குமானால் தீமை செய்கிறவர்களை மன்னிக்கவும் தீமையை விட்டு விலகவும் தேவன் நமக்கு உதவி செய்கிறவராகவே இருக்கிறார். ரோமர் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நன்மைக்கு ஞானவான்களாயும் தீமைக்கு பேதைகளாகவும் இருங்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் நன்மையை மாத்திரம் யோசிக்கிறவர்களாய் இருப்போம். சீஷர்களுக்கு ஜெபத்தை தேவன் இயேசுவானவர் சொல்லிக் கொடுக்கும் பொழுது தீமை நின்று எங்களை ரட்சித்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்மை எல்லா தீமை நின்று பாதுகாக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகமங்களிலே வாசிக்கும் பொழுது தேவன் அநேக இடங்களிலே தீமையை உன் நடுவிலிருந்து விலக்க கடுவா கடவா என்று சொல்கிறார். ஆகவே தீமை இருக்கிற இடத்தில் தேவன் கிரியை செய்ய முடியாது. ஆகவே நாம் மற்றவர்களுக்கு தீமை செய்யாதபடி தீமை செய்கிறவர்களை மன்னிக்கிறவர்களாய் நம்முடைய நினைவுகளிலே சிந்தைகளிலே நன்மையை நாம் யோசிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது அந்த பரமராஜ்யத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாய் தேவன் நம்மை பாதுகாத்து பராமரிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை சீ ஸ்திரப்படுத்தி தீமையை நின்று விலக்கி காத்து கொள்வார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் எங்களை சகல தீமை நின்று விலக்கி ரட்சிக்கிற தேவன், எங்களை பாதுகாக்கிற தேவன், எங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி உடைய பரமராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாய் எங்களை ஒவ்வொரு நாளும் தகுதிப்படுத்தும்படியாய் உடைய கரங்களிலே வைக்கிறோம். எல்லா தீமை நின்றும் எங்களை ரட்சித்து பாதுகாத்து கொள்ளுங்க. தாழ்த்தி உடைய கரங்களிலே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.